வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு வந்து ஒன்றிய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இது நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்துக்கு வந்து ஒரு எதிரான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. இதனால் என்ன பாதிப்பு, எதனால் இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
நேற்றிலிருந்து எதிர்க்கட்சிகள் வலுவான எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய படுதோல்வி திட்டங்களில் ஒரு திட்டங்களாகத்தான் இருக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்மையிலே வக்பு சீர்திருத்த மசோதாவை அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை நிறைவேற்ற முடிந்ததா? ஜேபிசிக்கு அனுப்பி வைத்தார்கள். நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு இதை ஆய்வு செய்து முடிவு செய்யும் என்கிற அந்த நிலைக்கு இந்த அரசு முதல் முறையாக தள்ளப்பட்டது. 10 ஆண்டுகளாக modi இந்த முடிவை ஒருபோதும் எடுத்ததே இல்லை. எத்தனையோ கோர முடிவுகள், எந்த முடிவையும் இப்படி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புகிற அளவுக்கு ஒரு நெருக்கடி அவருக்கு வந்ததே இல்லை. ஆனால் இந்த மூன்றாவது முறையாக இவர்கள் பெருமை பேசுகிற modi 3.0 அரசினுடைய முதல் மசோதாவே ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புகிற அளவுக்கு ஒரு பலவீனமான நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்தது. இப்போதும் அமைச்சரவை தான் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது. நீங்கள் நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடரில் இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வோம் என்று ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். விவாதத்துக்கு வருகிற அன்றைய நாளே இது முழுமையான எதிர்ப்பை தேடித்தரும். நிச்சயமாக இது நிறைவேறப் போவதில்லை. ஆனால் நீங்கள் கேட்டது ஏன் இதை எதிர்க்க வேண்டும், என்ன காரணம் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். ஒரு சின்ன செய்தியை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து ஆந்திர மாநிலத்துக்கு தேர்தல் நடைபெற்றது. சரி, இதே போன்று எல்லா மாநிலத்துக்கும் தேர்தலை நடத்திவிட வேண்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நடத்திவிட வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டம் பார்க்கிற தேர்தல் என்று 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களை நாம் குறிப்பிட்டோம். ராஜஸ்தான் உள்ளிட்ட தெலுங்கானா உள்ளிட்ட சட்டமன்றத்துக்கான தேர்தல்கள். அந்த தேர்தலில் ஒரு அரசு நிலையாக வெற்றி பெற்று ஏறக்குறைய 6 மாதங்கள் கூட நிறைவு பெறாத நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை இந்த நாடு சந்தித்தது. அப்ப அந்த 5 மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்றத்தை நீங்கள் கலைத்து விட்டு ஒரே தேர்தலாக நடத்துவீர்களா? சரி, இன்னொரு புறத்துல நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்போது நடைபெற போகிற காஷ்மீர், அதே போன்று ஹரியானா மாநிலங்கள் போன்ற தேர்தல்கள், இன்னும் நீங்கள் தேதி அறிவிக்கப்படாமல் வைத்திருக்கின்ற மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தேர்தல், இந்த தேர்தலையும் நீங்கள் முன்கூட்டியே அறிவிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த இடைவெளியாக இருக்கக்கூடிய 6-7 மாத காலத்தை நீங்கள் எப்படி சரி செய்ய போகிறீர்கள்? இதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்பும் 6 மாதத்துக்கு பின்பும் நடைபெறுகிற தேர்தல். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சற்றும் தொடர்பே இல்லாத தமிழ்நாடு போன்ற தேர்தல்கள், தமிழ்நாட்டுல ஏறக்குறைய ஒன்றிய அரசு 2019 அமைந்ததற்கு பிறகு 2 ஆண்டுகள் கழித்து தான் 2021 சட்டமன்ற பொது தேர்தல் நடந்தது. அப்ப இந்த 2 ஆண்டுகளை இந்த அரசு எப்படி பூர்த்தி செய்யும்? ஒருவேளை நீங்க வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாட்டுக்கு நடத்தாமல் நேரடியாகவே 2024 2029 வரை இந்த எக்ஸ்டென்ஷன்ல போயிடுறீங்களா? அப்ப 3 ஆண்டு காலம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துறீங்களா அரசுக்கு என்கிற கேள்வி இருக்கிறது அல்லவா? எனவே இது சாத்தியப்படாத ஒன்று. ஏன் சாத்தியப்படாதுன்றதுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லணும். நீங்க நாடாளுமன்ற பொது தேர்தல் ஒரே தேர்தல் தானே சார், ஒரு நாடாளுமன்றம் தானே, ஒரு பிரதமர் தானே, ஒரு கூட்டாட்சி தத்துவம் தானே. நீங்க ஏன் ஒரே தேர்தலா நடத்தல? நீங்க ஒரே தேர்தல் சொல்றீங்கல்ல, சரி, சட்டமன்ற பொது தேர்தலையும் நாடாளுமன்ற பொது தேர்தலையும் ஒரே தேர்தலாக நீங்கள் கணக்கிட்டுக் கொள்கிறீர்கள் உங்களுடைய வசதிக்காக என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி. ஆனா நீங்க சட்டமன்ற பொது தேர்தலையும் நாடாளுமன்ற பொது தேர்தலையும் ஒரே தேர்தலாக நடத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஏன் நாடாளுமன்றத்துக்கு ஒரே தேர்தலாக நீங்கள் நடத்தவில்லை? எத்தனை கட்டமா நீங்க தேர்தல் நடத்துனீங்க? எத்தனை கட்டமாக தேர்தலை நடத்தியதற்கு பிறகும் எவ்வளவு குளறுபடிகள் வந்தது? ஏறக்குறைய 43 தொகுதிகள்ல இப்போதும் வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. என்ன 43 தொகுதிகள்ல இடர்பாடு? வாக்கு எண்ணிக்கையில குழப்பம் இருக்குன்னு. தமிழ்நாட்டிலேயே சார் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் திருவள்ளூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகாந்த் செந்தில். அவருக்கே வந்து கான்ஃபிளிக்ட் இருக்கு சார். ஆனா என்ன ஒண்ணுன்னா, கான்ஃபிளிக்டா இருக்கிற ஓட்டு வெறும் 40,300 ஓட்டு தான். ஆனா இவர் வெற்றி பெற்றிருக்கிறது லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில். ஒருவேளை அந்த ஓட்டு முழுமையாகவே எதிர்த்தரப்புக்கு கிடைத்தால் கூட அவர் வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இல்லை என்கிற காரணத்தால் அந்த கான்ஃபிளிக்டை பெரிதாக்க விரும்பாமல் அப்படியே விட்டு விட்டார்கள். தமிழ்நாட்டிலே கான்ஃபிளிக்ட் இருந்தது. இப்ப ஏறக்குறைய 40 தொகுதிகளுக்கு அதிகமாக இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க இத்தனை கட்டமாக தேர்தல் நடத்திய உங்களால 40 தொகுதிகள்ல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண முடியலையே. ஒரே கட்டமாக நீங்கள் தேர்தல் நடத்தினா என்ன லட்சணத்துல தேர்தல் நடத்த முடியும்? அதற்கு முதல்ல நீங்க வந்து ஒரு பியூரோகிரசியை தயார் பண்ணிருக்கிறீங்களா? தேர்தல் ஆணையம் எவ்வளவு தடுமாறுகிறது? ஏன் தடுமாறுகிறது? அது குறித்த ஆய்வு எப்போதாவது நடைபெற்றிருக்கிறதா? தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு ஓடின காட்சியை நம்ம பார்த்தோமா இல்லையா இந்தியாவுல? இவ்வளவு நெருக்கடிகளையும் நீங்கள் வைத்துக் கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பேசுவது இந்த நாட்டுக்கும் ஏற்புடையதல்ல. அது செயல் வடிவத்துக்கு வர்றத்தக்க ஒரு சட்டமும் அல்ல. நீங்க ஏற்கிறோமா இல்லையாங்கிறது வேற. நம்ம காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செஞ்சதை ஏத்தமா இல்ல, ஆனா நீங்க சட்டமா கொண்டு வந்தீங்க, சரி. அதே போன்று எத்தனையோ அரசினுடைய மசோதாக்கள், பொது சிவில் சட்டம் குறித்த NRC, NPR இது போன்ற விஷயங்களை நாம ஏற்றோமா? இல்ல. ஆனா நீங்க சட்டமாக முன்வரைவோடு எடுத்துட்டு வந்தீங்க, சரி. இப்போ இதை நீங்க எதிர்க்கிறாங்களா ஏற்கிறாங்களாங்கிறது அல்ல, நீங்க எடுத்துட்டு வந்து செயல்படுத்த முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக செயல்படுத்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏதோ நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கையிலிருந்து பிறழாமல் இருக்கிறோம் என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதற்கான காரணம் இது ஒரு மைனாரிட்டி அரசாக அமைந்து விட்டது சார். இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் ஆதரவு தரவில்லை என்று சொன்னால் modi அந்த நாற்காலியில் இருக்க முடியாது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒருவேளை அப்படி இருவருடைய தயவில் தான் ஆட்சி நடத்துகிறோம் என்கிற அந்த அவப்பெயருக்கு நாம் வந்து விடுவோமோ, அந்த பெயர் நமக்கு வந்து சேர்ந்து விட்டதோ என்பதால் இவர்கள் ஒரு கண்மூடி கொண்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன அரங்கேற்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க எங்களுடைய கொள்கையிலிருந்து அடிபெறலாமல் தான் இருக்கோம், பாருங்க நாங்க வந்து வக்பு சீர்திருத்த மசோதாவை கொண்டு வந்தோம், இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் நாங்க கைவிட்டர்ல கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் RSS ஏமாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், ஒருபோதும் இந்த சட்டத்தை இவர்களால் நிறைவேற்றவே முடியாது. மீண்டும் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து வைப்பார்கள்.
முக்கியமாக எதிர்கட்சிகள் வந்து இன்னொரு கருத்தும் பதிவு செய்கிறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அடுத்தது வந்து ஒரே அதிபர் பிரதமர் modi அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுக்குறாங்க. என்னுடைய அடுத்த கேள்வி என்னென்னா சார், பவள விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலை, திமுக வந்து பவள விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலை, தமிழகத்தோடைய பிஜேபியோட முன்னாள் தலைவர் தமிழிசை அவர்கள் வந்து 2026 வந்து திமுக வந்து காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இதை எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறது, இந்த செய்தியை நம்ம எப்படி பார்க்கறது?
அவருடைய ஆசையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதோடு இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். சார், நீங்க ஒரு கட்சி காணாமல் போய்விடும் என்று சொல்வதற்கு குறைந்தபட்ச முகாந்திரம்னு ஒண்ணு இருக்கணும்ல. குறைந்தபட்ச முகாந்திரம். நீங்க ஒன்னும் இப்படி இப்படி எல்லாம் நாங்க வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியோட இந்த கட்சியை அழிக்க போறோம்னு நீங்க சொல்ல தேவையில்லை. முதலில் ஒரு கட்சி அழிந்து விடும் என்று சொல்வதே ஜனநாயக விரோத பேச்சு என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம், அந்த கட்சி இல்லாமல் போவதல்ல ஜனநாயக மாண்பு. இந்தியா என்கிற ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சி எதிர்கட்சியை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும். எங்க தேர்தல் களத்துல எதிர்கட்சிகள் எல்லோரும் நிலை பெற்று இருக்க வேண்டும். அதுதான் ஒரு ஜனநாயகம். இந்த கட்சி அழிஞ்சிரும் அந்த கட்சி அழிஞ்சிரும்னு பேசுறது இருக்குல்ல, இதுவே ஒரு ஜனநாயகத்துக்கு முரணான நடவடிக்கை தான். பாஜகவுக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. டெமோக்ரஸி என்று சொன்னால் கிலோ என்ன விலை என்று கேட்பார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். எனவே அவர்களிடத்தில் அதை நாம எதிர்பார்க்க முடியாது. ஆனா அவர் சொன்னது நடக்குமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க எதை கொண்டு திமுகவை வீழ்த்த முடியும்? முதல்ல திமுகவை வீழ்த்தவே முடியாத இடத்தில் திமுக இருக்கிறது. அதுக்கப்புறம் தானே நீங்க அவர்களை வீழ்த்தி அழிக்க முடியும். எம்ஜிஆர் ஒரு பெரிய பிளவை திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்படுத்தினார் சார். திமுக அழிஞ்சு போயிடும்னு சொன்னாங்க, அழிஞ்சிருச்சா? அதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரை திராவிட முன்னேற்ற கழகத்தால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை. ஆனால் அந்த கட்சி நிலை பெற்றிருந்தது. அதன் பிறகு கலைஞர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். கலைஞருடைய ஆட்சியை கலைத்தார்களா இல்லையா? கலைத்ததற்கு பிறகு ஒரு படுதோல்வி நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. அப்ப என்ன சொன்னாங்க? திமுக இத்தோடு முடிஞ்சு போச்சுன்னாங்க. முடிஞ்சிருச்சா? அதன் பிறகு 9 மாவட்ட செயலாளர்களை அழைத்து கொண்டு வந்தார் வைகோ. இந்த கட்சி இப்படி ஒரு பிளவை இதுவரை சந்திக்கவில்லை, இதுதான் இந்த கட்சி சந்தித்திருக்கிற ஆகப்பெரிய பிளவு என்றெல்லாம் பத்திரிகைகள் வர்ணித்தன. ஒரு இரவு முழுமைக்கும் பேரணியை நடத்தினார் வைகோ சென்னையில. அந்த பேரணி போன்று இதுவரை எந்த பேரணியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் நடைபெறவில்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு பேரணி. ஒரு மகத்தான வெற்றியை வைகோ பெறப்போகிறார் என்று எல்லோரும் காத்திருந்தார்கள். வைகோ படுதோல்வியை தழுவினார். 96 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி வாகை சூடி அமோக வெற்றி பெற்று திமுக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. ஆட்சியில இருக்கிறாங்க இல்ல, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்றாங்கல்ல, பொலிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு, அரசியல் கட்டுமானம். அந்த கட்டுமானத்தை தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் வைத்திருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க இன்னைக்கு ஒரு உத்தரவு அந்த கட்சியில பிறப்பிச்சாங்கன்னா மின்னல் வேகத்துல தமிழ்நாட்டினுடைய கடைகோடி கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய கிளை செயலாளரும் அமல்படுத்துகிற அளவுக்கு அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு பலமான கட்டமைப்பு. ஒண்ணும் இல்ல சார், பவள விழா நீங்க வீடுதோறும் கொடியேற்றுங்கன்னு ஒரு அறிக்கையை விடுத்தார் திமுகவினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். நீங்க தமிழ்நாட்டு வீதிகள்ல இறங்கி நடந்து வாங்க, தெருவுக்கு 20 வீட்டுல கொடி பறக்குது சார். அப்போ அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரி, இப்ப அவர்களை வீழ்த்தணும்ல, நீங்க அந்த கட்சி இல்லாமல் போயிரும்னு சொல்றீங்க, அழிஞ்சிரும்னு சொல்றீங்க, உங்களுடைய கூற்றம் நாங்க ஏற்கிறோம். எதிர்தரப்புல இருப்பவர்கள் இந்த கட்சியை அழிக்கிற வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்களா? எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஈகோ காரணமாக அதிமுக மீண்டும் ஒன்று சேரக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். கட்சி முக்கியமா தன்னுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பு முக்கியமான்னு சொன்னா எனக்கு இருக்கிற பொதுச் செயலாளர் பொறுப்பு தான் முக்கியம், அதற்காக நான் சர்வபரி தியாகத்துக்கும் தயார் என்கிற நிலைக்கு வந்து, சர்வபரி தியாகம்னா அவர் செய்யற தியாகம் இல்ல, இந்த கட்சியை தியாகம் பண்ண வேண்டிய சர்வபரி தியாகத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி இந்த கட்சியில் மீண்டும் தினகரன் சேர்ந்து விடக்கூடாது, ஓ பன்னீர்செல்வம் சேர்ந்து விடக்கூடாது, சசிகலா சேர்ந்து விடக்கூடாது, தான் தான் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்கிற மனநிலையில் தொடர் தோல்விகளை மட்டுமே தொண்டர்களுக்கு பரிசாக தந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு அந்த கட்சிக்கு தொடர் தோல்விதான். இன்னொன்று, மூன்றாவது அணின்னு ஒண்ணு அமைச்சாங்க. அந்த அணி என்ன கிழிச்சிருச்சு? கோயமுத்தூர்ல அண்ணாமலை ஆக சிறந்த வெற்றியை பெற்று தருவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. என்ன நிலைமை? எல்லாத்தையும் நாம பார்த்தோம். இன்னொன்று, அதோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகளினுடைய நிலைமை என்ன? ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கு ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரே தொகுதியில முடங்கி போனார். டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு தேனியில அவர் தனித்து போட்டியிட்டாலே வெற்றி பெறுவார்னாங்க. தேனியில மண்ணை கவ்விட்டாரு.
இப்படி எதிர்க்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் கூட பலமில்லாமல் இருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். எதை கொண்டு நீங்கள் வீழ்த்துவீர்கள் ஒரு கட்சியை? எதை கொண்டு அழிப்பீர்கள் ஒரு கட்சியை? வேண்டுமானால் உங்களுடைய ஒன்றிய அரசின் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அந்த அரசை கலைப்பதற்கு முயற்சி செய்யலாமே தவிர, அப்படியே கலைத்தாலும் மீண்டும் ஒரு மகத்தான வெற்றியை, 100 விழுக்காடு வெற்றியை அவர்கள் பெறுவாங்க. இப்போவாவது இலக்கு 200 தொகுதின்னு நிர்ணயிச்சிருக்கிறாரு பவள விழாவுல. ஆனா நீங்க அப்படி ஆட்சியை கலைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை 234க்கு 234 எதிர்த்தரப்பில் யாருமே வெற்றி பெறவில்லை என்கிற அளவுக்கு 100 விழுக்காடு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும். அந்த கட்சியை அழிக்கவும் முடியாது, அந்த கட்சியை இல்லாமல் செய்யவும் முடியாது. அப்படி நினைப்பது ஒரு பகல் கனவு என்றுதான் நான் புரிந்து கொள்வேன்.